3ஆம் தேதி 6ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி நேயர்களே, தொழில் ரீதியில் மாற்றங்கள் ஏற்படும். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இடபராசி நேயர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். பெரியோர் உதவியால் மாற்றங்கள் உண்டு. மிதுனராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை வெற்றி கொள்வீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. புதிய உறவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். கடகராசி நேயர்களே, செல்வாக்கு புகழ் உயர்ந்து காணப்படும். அரசாங்க துறையில் திடீர் உதவிகள் கிட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி நேயர்களே, பெரியோர் உதவியால் பல மாற்றங்கள் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தெளிவான முடிவுகள் எடுப்பீர்கள். கன்னிராசி நேயர்களே, எதிர்பார்த்த காரியங்கள் வெற்றி உண்டு. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். புதிய முயற்சிகள் கைகூடும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். துளாராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய உறவால் மனமகிழ்ச்சி ஏற்படும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் உண்டு. நண்பர்களிடத்தில் அவதானம் தேவை. விருச்சிகராசி நேயர்களே, வாக்குறுதிகள் கொடுக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். தற்பெருமையை தவிர்த்து அவதானத்துடன் செயலாற்றுங்கள். பொறுமை நிதானமும் இருந்தால் வெற்றி உங்கள் பக்கம். தனுசு ராசி நேயர்களே, வெற்றி கிட்டக்கூடிய நல்ல நாள். எனினும் அவதானம் தேவை. வீண் விரயங்களுக்கான சூழல் தென்படுகிறது. இரவு பயணங்களை தவிர்த்து விடுங்கள். மகர ராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். வரும் வாய்ப்புகளை நழுவ விடாதீர்கள். பொறுமை அவசியம். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். கும்பராசி நேயர்களே, குதூகலம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொருட்கள் காணாமல் போவதற்கான சூழல் தென்படுகிறது. எல்லா விடயத்திலும் அவதானம் அவசியம். மீனராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வண்டி வாகன யோகம் உண்டு. சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும்.